இஸ்திக்பார் செய்வதின் 6 நன்மைகள். வளம் அதிகரிக்கும். இஸ்திக்பார் செய்வதன் மூலம் செல்வமும் வாழ்வாதாரமும் ரிஸ்க் பெருகும். அல்லாஹ் தனது அருளை அள்ளித் தருவான். இது Quran இல் சூரா நூஹ் 71:10-12 குறிப்பிடப்பட்டுள்ளது. பாவங்களிலிருந்து பாதுகாப்பு. இஸ்திக்பார் நம் பாவங்களை அழித்து மனதை சுத்தமாக்கும். இது நம்மை தீய செயல்களிலிருந்து விலகியிருக்க உதவும். நல்ல வாழ்க்கை துணை. இஸ்திக்பார் செய்வதால் அல்லாஹ் நல்ல வாழ்க்கை துணையையும் சிறந்த சந்ததியையும் வழங்குவான். இதுவும் அல்லாஹ்வின் அருட்கொடைகளில் ஒன்றாகும். மன அமைதி. இஸ்திக்பார் மனக்கவலை, சோகம் மற்றும் துயரங்களிலிருந்து நிம்மதியை தரும். இது மனதை அமைதியாக்கி அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையை ஏற்படுத்தும். எதிர்பாராத வழியில் ரிஸ்க். நீங்கள் கற்பனை செய்யாத வழிகளில் அல்லாஹ் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை ரிஸ்க் வழங்குவான். இது இஸ்திக்பாரின் மிகப்பெரிய நன்மைகளில் ஒன்று. அல்லாஹ்வுக்கு நெருக்கம். இஸ்திக்பார் செய்வதன் மூலம் நீங்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவர் ஆவீர்கள். இது அல்லாஹ்வின் கருணையையும் அருளையும் பெற்றுத்தரும்.